நமக. முருகாசரணம். இப்பதிவில் பூசணிக்காய் அல்லது பரங்கிக்காயின் நன்மை தீமைகள் பற்றி பார்ப்போம். பூசணிக்காய் மருத்துவ பயன்பாடுகள் என்ன? பொங்கல் திருநாளன்று பயன்படுத்தும் முக்கியமான காய் வகைகளில் ஒன்று பூசணிக்காய். பூசணிக்காய் ஆஷ்கார்ட் என்று ஆங்கிலத்தில் கூறப்படும் அல்லது பரங்கிக்காய் பம்கின் என்பது மருத்துவ பயன்கள் நிறைந்த காய்கறியாகும். இவை இரண்டுக்கும் பொதுவாக பல நன்மைகள் உள்ளன. பூசணிக்காய் நன்மைகள்: விட்டமின்களும் கனி கனிமங்களும். பூசணிக்காய் அதிகமாக விட்டமின் ஏ, சி மற்றும் இ மற்றும் இரும்பு, துத்தநாகம் போன்ற கனிமங்கள் கொண்டுள்ளது. இதுபோல் ஆரோக்கியத்துக்கும் நோய் எதிர்ப்பு திறனுக்கும் உதவுகிறது. சுத்திகரிப்பு பயன்கள்: பூசணிக்காயில் அதிக அளவில் நீர் உள்ளதால் உடலை சுத்தமாக வைத்துக் கொள்வதற்கும் சூட்டை குறைப்பதற்கும் உதவுகிறது. சிறுநீரகங்கள் மற்றும் கர்ப்பப்பையில் சேகரிக்கும் நச்சுக்களை நீக்க உதவும் நோய் நோய் எதிர்ப்பு திறன் உடையது. இதனுடைய ஆன்டி ஆக்சிடென்ட் பண்புகள் உடலின் நோய் எதிர்ப்பு திறனை மேம்படுத்த மேம்படுத்துகிறது. இது ஆழ்ந்த தூக்கத்தை ஏற்படுத்தும், மன அழுத்தத்தை குறைத்து தணிவூட்டுகிறது. குடலை ஆரோக்கியத்துடன் வைத்திருக்கிறது. அதிலுள்ள நார் சத்துக்கள் ஜீரணத்தை மேம்படுத்துவதில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. மலச்சிக்கலை தடுக்கும், கால்சியம் மற்றும் எலும்புக்கு ஆரோக்கியத்தை அளிக்கிறது. பூசணிக்காயில் உள்ள கனிமங்கள் எலும்புகளை பலப்படுத்தும். பூசணிக்காய் தீமைகள்: அதிகம் உபயோகித்தால் சோர்வு. பூசணிக்காயை அதிக அளவில் உண்பது சிலருக்கு அதிக சோர்வை ஏற்படுத்தலாம். குளிர்ச்சி அதிகரிப்பு. உடலுக்கு குளிர்ச்சியாக செயல்படுவதால் சிலருக்கு காய்ச்சல் அல்லது சளி அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மிதமான உட்பகிர்சத்தல் சிலர் பூசணிக்காயின் எண்ணிய சத்துக்களால் அடிக்கடி மலச்சிக்கலோ அல்லது வயிற்று உபாதையோ அனுபவிக்கலாம். பூசணிக்காய் மருத்துவ பயன்பாடுகள்: சர்க்கரை நோய்க்கு பூசணிக்காய் இரத்த சர்க்கரை அளவை சீராக வைத்துக்கொள்ள உதவும். மூட்டு வலி மற்றும் வீக்கம். இதன் குளிர்ச்சியான தன்மைகள் வீக்கத்தை குறைக்க உதவுகிறது. மனம் மனதை அமைதியாக்குகிறது. பூசணிக்காயின் சாறு மன அமைதியை அளிக்கிறது. இது தூக்கமின்மைக்கு நிவாரணமாக செயல்படுகிறது. இன்சோமைனியா என்கிற தூக்கமின்மையை இது சரி செய்கிறது. இதன் சாறு அல்லது பசியற்ற இனிப்பு வடிவங்கள் தூக்கத்தை தூண்ட உதவுகின்றன. சரும சிகிச்சைக்கும் பூசணிக்காய் உதவுகிறது. பூசணிக்காய் நைசர்க முகமுடியாக பயன்படுத்தி சுண்டை புலன் மற்றும் கருமை உள்ள இடங்களை குறைக்க முடியும். பரங்கிக்காய் நன்மைகள்: சத்துக்கள் நிறைந்தது. பரங்கிக்காயில் விட்டமின் ஏ, பீட்டா கரோட்டின் மற்றும் நார்ச்சத்துக்கள் அதிக அளவில் உள்ளன. இதய ஆரோக்கியத்துக்கும் நல்லது. இதன் ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் நார் சத்துக்கள் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துகின்றன. இளைப்பாற்றல். பரங்கிக்காய் உடலுக்கு அதிக சக்தியை கொடுக்கின்றது மற்றும் நீர் சத்து அதிகமாக உள்ளதால் உடலுக்கு ஹைட்ரஜன் தருகிறது. இவற்றை மிதமாக உட்கொள்வதன் மூலம் அதன் மருத்துவ நன்மைகள் அதிகரிக்கலாம். நன்றி.